கழக உடன்பரப்புகளை சந்திப்பதற்கு மகிழ்ச்சியும் புரட்சி தலைவர் அவர்கள் ஆரம்பித்த இந்த இயக்கம் ஏழை போன்றதற்கான இயக்கம் புரட்சித் தலைவர் அவர்கள் திமுகவில் வெளியே வந்து அனைத்தி அண்ணா முன்னேற்ற ஆரம்பித்து இந்த இயக்கம் ஏழை மக்களுக்காகவே உள்ள புரட்சித் தலைவர்களுக்கு அம்மாவும் நாமும் பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து இந்த இயக்கத்தை இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கமாக உருவாக்கினார் ஆனால் இன்றைக்கு இந்த இயக்கம் தொடர்ந்து சரிவுகளையே சந்தித்து வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்றால் ஒரு சில சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு எடுத்து சென்று உள்ளனர் இது எல்லாவற்றையும் நானும் பொறுமையாக பார்த்துக் கொண்டிருந்தேன் புரட்சித் தலைவரை பொறுத்தவரை ரொம்ப அமைதியாகவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தோம் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சித் தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சித் தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன். அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவன் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட செய்திகளை எல்லாம் பேசுவார் அப்பொழுது நான் அவரிடம் கண்ட யாரையும் தூக்கி போற்ற கூடாது எல்லாரையும் அரவணைத்து செல்லணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுரிமை கொடுப்பார் ஏன் இதை சொல்றேன்னா அந்த சமயத்தில் அம்மா குழந்தை பிறப்பு செயலாளர் அந்த காலகட்டத்தில் ஒரு பக்கம் அமைச்சராக இருந்த ஆர் வீரப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு பக்கம் எஸ் சி சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் இருவருமே அம்மாவுக்கு பல தொந்தரவுகளை கொடுத்தார்கள் அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது யாரு நான் தான் அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தலைவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு ஆனா தலைவருக்கு தெரியும் இந்த அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே அதே சமயம் என்ன செய்வாரு எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைத்து செல்லணும் அப்படிங்கறத அடிக்கடி எனக்கு சொல்லிருக்காரு அம்மாவுக்கு அடிக்கடி ஆளு அதனால அப்படியே பழக்கப்பட்டு வந்துட்டேன் எனக்கு என்ன இந்த ஊரு தான் சொந்த ஊரு இந்த ஜாதி தான் சொந்த ஜாதி அப்படிங்கிற எண்ணெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது என்ன புரட்சி தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு இருந்தாங்க அவர் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருந்தோம் அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாலியில உள்ளவங்க என் கூட பழைய இருக்க முடியாது இப்ப இதுல இருந்தே தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பாக்குறவங்க கிடையாது ஆனா இப்ப என்ன ஆயிருச்சு அதுவும் இயக்கத்துல நம்ம இயக்கத்துல ரெண்டு விஷயம் கிடையாது ஆனா திமுக எல்லாம் உண்டு என்னன்னா வாரிசு அரசியல் அங்க தலை தூக்கி ஆடும் நம்ம அதெல்லாம் கிடையாது கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் அது ஆனா திமுக அப்படிலாம் சொல்லவே முடியாது எல்லாரும் உழைக்கணும் அவங்க குடும்பத்துல உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க மத்தவங்க தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சத்தம் விடாம இருக்கணும் ஆனா நம்பது அப்படி இல்லை தலைவர் அப்படி வச்சு இல்ல அதனால அந்த முறையிலேயே நான் வந்துட்டேன் ஆனா என்ன ஆச்சு இப்போ இப்ப வந்து நம்ம இயக்கத்துல நான் முதன் முதல் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஜாதி அவங்க என்ன பண்றாங்க அரசியலுக்குள்ள போறாங்க நிறைய ஜாதி அமைப்புகள் வந்து தலை அமைப்பு வச்சுக்கிட்டு நடத்துறாங்க அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம் அதுல நம்ம ஒண்ணும் தலையிட போற ஆனா இது தலைவர் ஆரம்பிச்ச இயக்கம் அம்மா வளர்த்த இயக்கம் இதுல அந்த மாதிரி செய்யறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் அப்படி எல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன் நான் ஜாதி பார்த்திருந்தா அவன் செஞ்சிருப்பான் நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்த மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் செய்ய சரி அது எல்லாம் இருந்துட்டு போகுது ஆனா இப்போ இன்னைக்கு நிலைமை என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போயிருக்கு டெபாசிட் போயிருக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்துலையும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக கொஞ்சம் பிரியம் ஜாஸ்தி ஏன்னா நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கரகம் வேச்சு கட்டிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அது அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்டாரு தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரங்க பொதுவா மக்களோட இணக்கமா பிரியமா போயிடுவாங்க அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி பிரியம் இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ தானும் கெட்டு சர்ச்சையையும் கெடுக்க என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு ஆனா இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன் ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு போய் சேவல் புறாலாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்போ வந்துருச்சு நான் இத்தனை நாள் வேற நம்மளுடைய நேரம் சரியா அதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க என்னடா எப்ப பார்த்தாலும் அப்படின்னு நினைக்க வேண்டாம் இதுதான் நான் சொல்லிட்டு இல்லையா அதுக்கு இதுதான் நேரம் அதனால கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டு மக்கள் நம்ம இருப்பாங்க இப்ப சொல்லலாம் பல கூட்டணிய வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் மனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என் ஆரம்பிச்சிருக்கேன் பின்னாடி கொண்டாடுக்கீங்க தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு எனக்கு அதனால இருபத்தி ஆறுல நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் அமைப்போம் அதுவும் தனித்தெரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்துல மட்டும்தான் குரல் கவலைப்படாம இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன் எல்லாம் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன் இன்னைக்கு இந்த திமுக சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பாருங்க நான் அன்னைக்கு கேட்கிற கேள்விகளுக்கு திமுக சரியான பதில சொல்லணும் ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுநா அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல வேண்டி இருக்கும் அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோர பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கதை அதை நிச்சயமா அதை நல்லா புரிஞ்சவனா அதனாலதான் நான் அவசரப்படலை ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணு இன்னொரு கண்ணு தமிழக மக்கள் இது ஒரு சேர கொண்டு போய் செய்யணும் நான் நினைச்சேன் அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை நேர் பார்வை நேரா சொல்லுவேன் செய்வேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் ஒண்ணு கவலைப்படாதீங்க நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது அதையும் நம்ம செய்யணும் அப்படிங்கறத மட்டும்தான் நான் நினைச்சுட்டு இருக்கேன் இப்பயும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு மீதி காலமும் அது தொடரும் சொல்லிட்டு தேங்க <laughs> தேட்ட கூடாது ஒன்று சேர்க்கணுங்கிறவங்க எல்லாருமே சொல்றது நல்ல கருத்து தான் அது வரவேற்கத்தக்க ஒன்று நிறைய பேரை நான் சந்த இருக்கேன் உங்களுக்கு எல்லாம் இன்னும் சொல்லல அவ்வளவுதான் சந்திச்சி எப்ப சந்திச்சிட்டு தான் இருக்கேன் நீங்க பாக்கறதானங்க போறீங்க பாருங்க ஆட்சி அமைக்கிறத பாருங்க எல்லாமே நீங்க பார்க்க தானே போறீங்க நீங்க எல்லாமே பார்க்க தானே போறீங்க நான் சொல்லுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து நாலு இடத்துல பிரிஞ்சு இருக்கலாம் எல்லாரும் ஒன்னா வந்து தான் செயல்படு அதாவது எப்படி அதாவதுன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னு போதை பொருள்லாம் எடுத்துட்டு போனாங்க இப்போ இந்த அரசாங்கம் வந்து நாலாவது வருடத்துல இருக்கு அதனால இப்ப எப்படி வருதுன்னா மூவாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோ ஐயாயிரம் கிலோன்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இதுக்கு வந்து அரசாங்க உறுதுணையா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது அதிமுக போட்டியிடல அவங்க சொல்றது சரியா அப்படின்றத மாதிரி தான் இருக்கு தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய செய்தியை வச்சு நம்ம எதுவுமே கணிக்க முடியாது எப்போதுமே மக்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னு தான் பாக்கணும் இடைத்தேர்தல் புறக்கணிப்புங்கிறது இந்த நேரத்துல சரியில்லைதான் எதிர்கட்சி ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு தலைவர் போட்டிருப்பாங்க அவங்க அவங்க கட்சியை நடத்தணும் அவங்கவுங்க சொல்லுவாங்கதான் அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு பேச முடியும் போட்டியிடாதான் பிரதான கட்சி இந்தியா முன்னேற்ற கழகம் தான் அவங்க சொன்னது பெரிய தவறு தான் நிறைய டைம் வந்து நம்ம பேசியிருக்கோம் இல்லை ஏற்படல ஏற்படலாம் இல்ல தொண்டர்கள் மீண்டு இருக்காங்க தொண்டர்கள் அதனால அதுல அதிமுக சைடு நீங்கதான் பிடிச்சு பேசுறீங்க அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்ல தேர்தல் கூட்டணி தேர்தல் நீங்க எந்த பண்றீங்க நீங்க எந்த பண்றீங்க நீங்க மக்கள் பிரச்சனை போட மாட்டீங்களோ இல்ல இல்ல மக்கள் பிரச்சனை எதுவுமே மக்கள் பிரச்சனையே பேச மாட்டீங்களான்னு மாட்டீங்களா மக்கள் நான் சொல்லட்டேன் வரிசையா சொல்லுவா கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கிறீங்களா மக்கள் பிரச்சனை சொல்லட்ட இப்ப ஸ்கூல் இப்ப ஸ்கூல் முடிஞ்சிருக்கு இப்ப ஆரம்பிக்க போறாங்க இப்போ திமுக அரசாங்கம் வந்து நாலாவது வருஷம் திமுக அரசாங்கம் வந்து இப்போ நாலாவது வருஷம் இல்லையா நடக்குதுல நாலாவது வருடம் நடக்குது பள்ளி குழந்தைகளுக்கு அம்மா காலத்துல பதினோரு வகையான பொருட்கள் கொடுக்கப்பட்டது அதுல ஒண்ணு வந்து அதாவது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் சில பொருட்கள் கொடுப்பாங்க டென்த் போ டென்த் முடிச்சு லெவன்த் போகும்போது மடிக கொடுப்பாங்க திமுக வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருடத்துல இப்ப இருக்கேன் மடிக்கணினி கொடுத்துருக்கா கொடுக்கல ஏன் கொடுக்கலங்கிறது என்னோட கேள்வி அது சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சர் வந்து மூணு ஆண்டு காலமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு நாங்க மடிக்கணினி கொடுக்குறதா அல்லது டேபு கொடுக்குறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நாலு வருடம் ஆயும் இன்னும் முடிவெடுக்கல அவங்க அப்போ இந்த நாலு வருட காலத்துல படிச்சு வெளியில போன பையங்க பெண்கள் இவங்களுக்கு மடிக்கணினிய கொடுக்கப்படல அதுவே கிட்டத்தட்ட இருபது லட்சம் இளைஞர்கள் இருப்பாங்க அதுல இவங்க ஆண்ட வருஷங்களை நான் சொல்றேன் என்ன பண்ணிட்டு இருக்கு அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அரசாங்கம் பல அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க மடிக்கணிணி கொடுத்தீங்களா என்னோட கேள்விக்கு பதில் வேணும் நாலு வருடமாக நீங்க வந்து மடிக்கணினி கொடுக்கலாமா அல்லது டேப் கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க உங்க வீட்டு பிள்ளைங்க காஸ்ட்லியான மடிக்கணினி வச்சிருக்கோம் டேப் வச்சிருக்கோம் ரெண்டு சேர்த்து கூட வச்சிருக்கோம் ஆனா ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்காததுனால எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா அதுங்களுக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியாது பதினோராம் கிளாஸ்ல அந்த புள்ள கத்துக்கிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷம் அனுபவம் அதுக்கு கிடைச்சிருக்கும் அந்த அனுபவம் அந்த குழந்தைகளுக்கு கிடைச்சிதா இல்ல நீங்க என்னையா ஆட்சி பண்றீங்க அதே மாதிரி யூனிஃபார்ம் பிள்ளைங்களுக்கு இல்லாம கொடுக்கிற யூனிஃபார்மா ஆகட்டும் பாட புத்தகங்களாகட்டும் இது எதுவுமே வந்து சரிவர கொடுக்கல இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முடிஞ்சு டிசம்பர் மாசத்துக்கிட்ட வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்பதான் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க அம்மா இருந்தப்ப ஒவ்வொரு குழந்தைக்கும் நாலு செட்டு நாலு நம்பர் கொடுப்பாங்க இப்ப ஒண்ணு கொடுக்குறதுக்கே தான் போடுது இந்த அரசாங்கம் கொடுக்குதா அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு கோடி பஸ்ஸுக்குன்னு ஒதுக்குன பணம் அப்படியே இருக்கு எத்தனை வருஷமா இருக்கு நாலு ஆண்டு காலமா இருக்கு ஒரு பஸ் வாங்கினீங்களா நீங்க சென்னையில இவ்வளவு பிரஸ் இருக்கீங்க சென்னையில போய் ஒவ்வொரு இடத்துலயும் போய் பாருங்க டைடல் பார்க் பக்கத்துல போய் நின்று பாருங்க நைட்டு ஒன்போது மணி ஒன்பதரை மணி ஆனாலும் பெண் பிள்ளைகளும் பையங்களும் வயது முதிர்ந்தவர்களும் காத்து கிடக்கிறாங்க சென்னையிலேயே இதுக்கெல்லாம் யாரு காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம் திமுக அரசுதான் காரணம் ஏன் பஸ் வாங்கி விட வேண்டியது தானே ஏன் பஸ் வாங்கல நீங்க வெளியில என்ன தெரியுமா சொல்றாங்க பேரம் பேசுறாங்க அதனால அவங்க பணம் கேட்கறாங்க எங்களால கொடுக்க முடியல அதனால பஸ் வாங்க முடியாம நிக்குது இப்ப நான் கேட்ட கேள்விக்குலாம் சொல்ல சொல்லுங்க அவங்க வந்து என்ன இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயும் போய் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய கையாளாகாத தனத்தை மறைக்கிறதுக்கு உப்பெரு விழாங்கிறது அந்த விழா இந்த விழாங்கிறது இதுக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுச்சு வாக்கு போட்டது இதுக்கா இன்னைக்கு போய் பாருங்க சிட்டியில நைட்டு யாரும் போய் ஒரு பெண்களா இருக்கட்டும் இளைஞர்களா இருக்கட்டும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றது எத்தனை மணிக்கு போய் சாப்பிட்றது எத்தனை மணிக்கு படுக்குறது மறுநாள் டூட்டிக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர்றது இந்த லட்சணமா போயிட்டு இருக்கு அரசாங்கம் நீங்க அவங்களோட பத்திரிக்கை அவங்க சப்போர்ட் பண்ற டிவி என்ன பண்றீங்க வேற ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இதெல்லாம் உங்களுக்கு போக முடியல உங்களுக்கு எதிர்கட்சி தலைவரை கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்கல நான் எதிர்கட்சி நாயா நான் அரசாங்கத்தை கேட்க கூடிய துணிச்சல் எனக்கு இருக்கு எனக்கு வழி இருக்கு மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்லை நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு கொடநாடு கேச வச்சிக்கிட்டு இந்த திமுக என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்குது ஊருக்கே தெரியுது உலகத்துக்கே தெரியுது அதனால ஆமா நீங்க என்ன சொல்றீங்க அதாவது இருக்காங்களா இல்லையங்கறது அர்த்த பிரச்சனை உங்களுடைய விசாரணையே ஆமா வேகத்துல போகுது நீங்க வந்து அரசாங்கங்கிறீங்க போலீஸ் அப்படி வச்சிருக்கேன் இப்படி வச்சிருக்கேங்கறீங்க ஆனாங்கள அந்த கேஸை முடிக்க கூட வக்கீல் உங்களுக்கு அது என்னன்னு நீங்க நீங்க தான் பாக்கணும் பிரஸ் தான் பாக்கணும் அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்றது தேர்தலுக்கு தேர்தல் தான் வருது பேச்சு அத சொல்றது யாரு ஒரு புள்ள ஒரு முதலமைச்சர் சொல்றாரு ஆனால் அந்த ஏன் அவர் நடத்த மாட்ட நடத்த அந்த அதுல யாரு பாதிக்கப்படுறாங்களோ அவங்கள நீங்க ஆட்சி எடுங்க அது யாரா இருந்தாலும் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க அதே போலதான் நான் சொல்றேன் திரும்ப அரசாங்கம் சரியா நடக்கலைங்கிறத நான் ஓபனா குற்றச்சாட்டாவே நான் வைப்பேன் அதற்கு அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க நீங்க என்ன பதில் சொல்றீங்க நீங்க நீங்க பழைய கதையை பேசிக்கிட்டு போடுறீங்க எவ்வளவு நீங்க அதை வச்சுக்கிட்டு ஓட்டுவீங்கிறத நான் பார்க்க தானே போறேன் அது நடக்குது தம்பி நீங்க கவலையே படாது அது நல்லபடியா நடக்குது அதான் நான் என்ன சொல்றேன்னா ஏங்க அவர் பேசுனா அவர் பேசுனா நான் அத கேட்டுக்கிட்டு சும்மா வாய போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தேமா ஒன்றும் இல்லை இந்த மாதிரி பார்த்து கொண்டு தம்பி வந்து சன் டிவியில் இருக்கலாம் இருங்க வேண்டாம்னு சொல்லல ஆனா பொதுமக்கள் கஷ்டப்படுறதையும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா வெளியில அதாவது இவளோட பிள்ளைங்க இவங்க இவ்வளோ பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது அதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க ஒரு பிரஷோ சும்மா வந்து முப்பரு விழாவை எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இது ரொம்ப நாட்டுக்கு தேவை குறைஞ்சது அது வேணா அவங்க வீட்டுக்கு இருக்கலாம் நாட்டுக்கெல்லாம் தேவை கிடையாது நாட்டுக்கு நீங்க என்ன செய்யற அதுதான் நான் சொல்றேன் திமுக தான் காரணம் நான் சொல்றேன் திமுக தான் காரணம் எப்ப வந்து கொடநாடுக்கு வழக்கு முடியுதோ அப்பதான் ஊரு உலகத்துக்கு எல்லாமே தெரிய வரும் இதுதான் உண்மை राजना राजनो राजना